Hello everyone, this is Anitha Sakthi. ஒரு தாயும் நான்கு பிள்ளைகளும் Episode நம்பர் 20. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ள போயிடலாம். கோல்டால குரல் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் எடுத்துட்டு போங்க. இங்க பாரு, நாம பீட்சாக்கு சமைக்கிறோம். டெடிகேஷன் ரொம்ப முக்கியம், புரிஞ்சுதா? உங்க கையை விட கால் ஃபாஸ்டா இருக்கணும், காலை விட கை ஃபாஸ்டா இருக்கணும். இப்படி மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருக்கிறத விட சீக்கிரம் போய் இன்கிரீடியன்ஸ் எடுத்துட்டு வாங்க. ஓடுங்க ஓடுங்க. உனக்கு என்ன வெத்தலை பாக்க வச்சு சொல்லணுமா? சீக்கிரம் போய் வேலையை பாரு, பூண்டை ஊறி போ. இங்க பாருங்க, நான் போயிட்டு வர்றதுக்குள்ள எல்லா இன்கிரீடியன்ஸும் தயார் நிலையில இருக்கணும். என்ன டென்ஷன் ஆக்கி பாத்தீங்க, உங்களை அந்த நிமிஷமே வேலையை விட்டு தூக்கிடுவேன். பீட்சா கிட்ட வர நல்ல பேர் வாங்குதோம். என்ன இவன் பீட்சாக்கு தானே சமைக்கிறான், ஏன்னா கடவுளுக்கே சமைக்கிற மாதிரி இவ்வளோ பில்டப் பண்றான். ஏன்பா எதுக்குப்பா இவர் காலங்காத்தால இவ்வளோ கடுகடுன்னு இருக்காரு? பின்ன இருக்க மாட்டாங்களா என்ன? பீட்சாக்கு சமைக்கிறதுன்றது அவ்வளோ சுலபமான காரியம் கிடையாது. அதுலயும் ஒரு சிட்டிலேயே ஃபேமஸ் செஃப் இவர் நல்லா சமைக்கணும்னா அவமானமா ஆயிடாது? ஓ அப்படியா, சரி நம்ம வந்த வேலையை பார்க்க வேண்டியதான். பீட்சாவை சந்திக்கணும்னா சமையல் தான் ஒரே வழி. அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யணும். அவருக்கு என்ன பிடிக்கும் அது எப்படி நமக்கு தெரியும்? நம்ம என்ன சமைக்கணுமோ அது அவருக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா நம்ம சொல்றதை அவர் கேட்க போறாரு, அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினி ஒரு சூப் மாதிரி ஸ்பெஷல் டிஷ்ஷை பீட்சாக்காக செய்வாங்க. அவர் கொல்ல போறாங்கன்ற விஷயத்த சொல்லணும்னா அவங்களுக்கு கிடைச்ச ஒரே வழி இதுதான். உங்களுக்கு எல்லாருக்கும் அறிவு இருக்கா இல்லையா? நாட்டுல பஞ்சம் வந்து மக்கள் சாப்பாடுக்கு கஷ்டப்படுறாங்க. எனக்கு இத்தனை வெரைட்டில நீங்க செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க. நான் மனசாட்சி இல்லாதவல்ல, எனக்கு சாப்பாடு பிடிக்கல, இதை முதல்ல எடுத்துட்டு போங்க. பீட்சா உங்க ஹெல்த் எங்களுக்கு முக்கியம், சாப்பிடுங்க பீட்சா, அந்த பிரச்சனையை அப்புறம் கவனிச்சுக்கலாம். முடியாது, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், முதல்ல எடுத்துட்டு போக சொல்லு. எடுத்துட்டு போங்க, வாங்க வாங்க, இதெல்லாம் எடுத்துட்டு போயிருங்க. சரி இதை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ஒரு டிஷ் வைப்பாங்க. நான் தான் சொல்றேன்ல, வாசனை நல்லா இருக்கு. ஆமா வாசனை நல்லா இருக்கு. ஐயோ இவருக்கு எப்படியாச்சும் இதை பிடிக்கணுமே. இது இது ஸ்பைசியா என் அம்மா செஞ்ச மாதிரி இருக்கு, ரொம்ப டேஸ்டியா இருக்கு. அதை விடவும் ஒரு படி மேலன்னு சொல்லலாம். வா, ஓ my God, இது ரொம்ப டேஸ்டியா இருக்கு, ரிஃப்ரெஷிங்கா இருக்கு. நீ எப்படி செஞ்ச? நீங்களா? நீங்க அன்னைக்கு என் வாயை பொத்த நாள் பீட்சாவா? நல்லதா போச்சு. உங்களுக்கு என்ன ஞாபகம் இல்லையா? அன்னைக்கு கிளாத் ஷாப்ல நீ அந்த பொண்ணா? நீ தானே அது? பீட்சா, ஓ my God, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் சொல்லணும். என்னோட ஆள் ரொம்ப ஆபத்துல இருக்காரு, அதுவும் உங்களை பேஸ் பண்ணி தான் உங்களை கொல்றதுக்கு முயற்சி நடந்துட்டு இருக்கு. என்ன இப்ப நான் என்ன செய்யறது? என்ன செய்யணுன்றதை நான் சொல்றேன், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. அந்த இடத்துல பசியால வாழ்ந்த மக்கள் பீட்சா மேல கடும் கோபம் கொண்டு ரெண்டு டீமா பீட்சாவை கொல்றதுக்காக ஆளுங்க ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அவங்க கையில ஆயுதங்கள் வச்சிருப்பாங்க, கூடவே ஜெயில இருந்த சில கைதிகளையும் தப்பிக்க வச்சிருப்பாங்க. ஒரு அடி முன்னாடி வந்தீங்க வாளால உடம்புல ஒரே கீறு. உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்? எங்களுக்கு என்ன வேணுமா?
நாங்க பஞ்சத்தை தவிக்கிறதே இந்த மண்ணனால தான். இவனை நாங்க உயிரோட விட மாட்டோம், அடிங்கடா இவனை அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு ஓடி வருவாங்க. ஸோ நமக்கே தெரியும், ரெண்டு குரூப்புக்கு நடுவுலையும் சண்டை பயங்கரமா நடக்க ஆரம்பிக்கும். அந்த சண்டை யூஸ் பண்ணி ஒரு கைதி பீட்சாவை நோக்கி ஸ்லோ மோஷன்ல ஓடி வருவாரு. அப்சல்யூட்லி அது நம்மளோட ஹீரோ தான். ஏன் ஓடி வரான்னு பார்த்தா அவர் கையில ஒரு கத்தியை வச்சு நம்மளோட பீட்சாவை டமால்னு குத்திடுவாரு. ஏன் இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினி முழிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளோட பீட்சாவும் பொத்துன்னு விழுந்துருவாரு. இதை பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கு மினிஸ்டர். பீட்சாவை இவனுங்க சண்டை போட்டே கொன்னுட்டானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. பீட்சாவை கொன்றதுக்கு நீ தானே ஏற்பாடு செஞ்ச. என்னம்மா சின்ன பொண்ணு பழைய எம்எல்ல தூக்கி போடுற? நானா கொலை செஞ்சேன்? இந்த பசியில வாடிட்டு இருக்க மக்கள் தான் பீட்சாவை கொலை செஞ்சாங்க. நான் எப்படி காரணமாக முடியும்? பசியில வாடிட்டு இருந்த மக்களை பீட்சா கவனிக்கலன்ற காரணத்துக்காக கொன்னு புட்டாங்க. அதுக்கு நாங்க எல்லாரும் எப்படி காரணமாவும்? நாங்கெல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ், எங்களால பீட்சாவை கொல்ல முடியுமா? அப்படியே கொன்னாலும் இப்ப இறந்து போன பீட்சா வந்து எங்களுக்கு தண்டனை கொடுப்பாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைல்ல. ஏன் வாய்ப்பு இல்லை? நான் செத்தாதானே வாய்ப்பு இருக்காது. இந்த ஆள் இன்னும் சாகலையா? என்ன நடக்குது இங்க? இதெல்லாம் எங்களோட பிளான் அப்படின்ற மாதிரி ஹீரோ சிரிப்பாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. We will meet again. Love you to all.